வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல மார்கழி மாசத்துக்கான prasadam ரெசிபிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவில்ல விசேஷமான prasadam, அதாவது அங்க ரெண்டு prasadam ரொம்ப விசேஷம். ஒன்று வந்து சக்கரை பொங்கல், ஒன்று வந்து puliyodharai. நம்ம இன்னைக்கு puliyodharai எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த புளியோதரையோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா perumal கோயில்லையும் puliyodharai சாப்பிட்றோம் அப்படின்னா அதுல மிளகா வத்தல் இருக்கும், வேர்க்கடலை எல்லாம் இருக்கும். ஆனா இங்க வந்து மிளகா வத்தலே கிடையாது, ஃபுல்லா வந்து மிளகுத்தூள் தான். அதனால ரொம்ப நல்லா ஆரோக்கியமானது, நல்லா வாசனையா, நல்லா டேஸ்டா இருக்கும். வேர்க்கடலைக்கு பதிலா ஃபுல்லா முந்திரி பருப்பு தான். கோவில்ல வந்து நம்ம அந்த prasadam சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி prasadam puliyodharai நமக்கு கிடைச்சதுன்னா அதுல அவ்வளோ முந்திரி பருப்பு இருக்கும். நம்ம வீட்டுல பண்ணும்போது நமக்கு என்ன முடியுமோ, நமக்கு என்ன விருப்பமோ அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். மற்ற puliyodharai பண்றதோட இது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப குவிக்கா ஆயிடும். அதே நேரம் ரொம்ப நல்லா வாசனையா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, திருவல்லிக்கேணி parthasarathy perumal கோவிலில் பண்ணக்கூடிய puliyodharai ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். puliyodharai பண்ணுறதுக்கு 1 கப்பு பச்சரிசி, இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம எப்பயும் சாதத்துக்கு தண்ணி வைப்போம் இல்லையா, அதோட கொஞ்சம் கம்மியாக தண்ணி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போதான் சாதம் வந்து உதிரா இருக்கும். நான் அந்த 1 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த புளியோதரைக்காக 2.5 கப்பு தண்ணி யூஸ் பண்ண போகிறேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளியை எடுத்துக்கணும். இதை நல்லா ஊற வச்சுட்டு திக்கான புளி தண்ணியாக நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ புளியோதரைக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். மிளகு வறுப்பட்டு நல்லா லேசாக வாசனை வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணி எடுத்துப்போம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் இந்த அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து puliyodharai புளிக்காய்ச்சல அந்த பெருங்காயம் வாசனை தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சு. 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம், பெருங்காயம், கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கடைசியாக சேர்த்துப்போம், ஏன்னா முன்னாடியே சேர்த்துட்டோம்னா இதெல்லாம் பொரியறதுக்குள்ளே ஜீரகம் வந்து தீய ஆரம்பிச்சிடும். பாருங்க, உடனே வந்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம புளி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து புளி தனியாக கரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா வந்து திக்கான புளி தனியாக கரைச்சி எடுத்துக்கோங்க.
இதுலேயே வந்து நம்ம இந்த கட்டி பெருங்காயம் பொரிச்சிருக்கோம் இல்லையா, இது வந்து நல்லா கரைஞ்சிரும். அப்போ இந்த puliyodharaiயில இந்த பெருங்காய வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துப்போம். நல்லா கொதிக்கட்டும். இந்த கொதித்து புளியோட பச்சை வாசனை போகணும். இது நல்லா திக்காக நம்ம புளிக்காய்ச்சல் அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நடுவில் நடுவில் அப்படி நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்க, புளிக்காய்ச்சல் நல்லா கொதிச்சாச்சு. எண்ணெய் நம்ம விட்ட எண்ணெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்படி தெறிக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி தெறிக்கிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கணும். ரொம்ப திக்காகாமல் அப்படி கொஞ்சம் சாந்து பதம் மாதிரி வரும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இது மிக்ஸ் பண்ணாலே பொட்டு பொட்டா மேலே தெறிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ புளிக்காய்ச்சலுக்கு நம்ம தாளிச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு லேசாக செவந்து வரட்டும். கடலைப்பருப்பு இந்த மாதிரி லேசாக செவந்து வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். இதுவும் நல்லா செவந்து வரணும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்தாச்சு. இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புக்கு அளவு ஒன்றும் கிடையாது, நம்ம விருப்பம் தான், நிறைய வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுவும் லேசாக செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே வந்து கோல்டன் கலருக்கு நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து புளிக்காய்ச்சல் வந்து நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த தாளிப்பில் சேர்த்துக்கணும். இப்போ தாளிப்பையும் இந்த புளிக்காய்ச்சல் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறும்போது இன்னும் கூட கொஞ்சம் திக்காயிடும். சாதம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த புளிக்காய்ச்சலை சாதத்தில் கலந்துடலாம். சாதத்தை நல்லா உதிரு உதிராக வேக வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதில் இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் இருக்குல்ல, நம்ம வறுத்து பொடி பண்ணோமே, அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். பார்த்துட்டு ஒரு வேளை காரம் போடலைன்னா லாஸ்ட் கூட திரும்பவும் நம்ம இந்த மிளகுத்தூளை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. சூடானதுக்கப்புறம் இந்த புளிக்காய்ச்சல் பாருங்களேன் நல்லா திக்காயாச்சு. இந்த பதத்தில் தான் இருக்கணும். அப்போ தான் சாதத்தில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவு புளிக்காய்ச்சலை இந்த சாதத்தில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். திரும்ப வேணும்னா நம்ம சேர்த்துப்போம். சாதத்தில் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுப்போம். திருவல்லிக்கேணி பெருமாள் கோயில் prasadam சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க prasadam எடுத்துக்கலாம். நல்ல மிளகு நல்லெண்ணெய் வாசனையோட இந்த puliyodharai வந்து நல்லா வாசனையாக இருக்குது. வாங்க இந்த prasadam எடுத்துக்கலாம்.
அருமையான பிரசாதங்க, தேவாமிர்தமா இருக்கு. நல்ல மிளகு வாசனை, நல்லெண்ணெய் வாசனை, பெருங்காய வாசனை நல்லா தூக்கலா, ரொம்பவே அட்டகாசமா இருக்கு. எப்பயும் வந்து நம்ம puliyodharai சாப்பிடும்போது வேர்க்கடலை வரும், நம்ம சாப்பிடுவோம். ஆனா இதுல வந்து முந்திரி பருப்பு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்ல ரொம்பவே நல்லா இருக்கு. நல்லா ரிச்சான puliyodharai அப்படின்னு சொல்லலாம். இந்த புளியோதரையை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த சாதம் வந்து இந்த புளிக்காய்ச்சலை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா டேஸ்டியா இருக்கும். எந்த கலவு சாதமா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம சாப்பிடணும். நல்லா டேஸ்டியான நல்லா ஆரோக்கியமான இந்த parthasarathy perumal கோயில் புளியோதரையை இந்த மார்கழி மாசத்துல கண்டிப்பா உங்க வீட்டு பெருமாளுக்கு பண்ணி நீங்க நிவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப அருமையா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.